அறிவார்ந்த விவசாய அன்பு சொந்தங்களே, உங்கள் எல்லோருக்கும் Saroni Agri Farm Development Service YouTube சேனலின் வணக்கங்கள். Saroni advertise number 971, total extent 7 acres 75 cent. இந்த பாதை பக்காவாக தாரோட்டிலிருந்து நியர்லி 400 மீட்டர் கிழக்கிருந்து மேற்கு நோக்கி பாதை இருக்குது. இந்த பாதை வேறு கிராமத்திலிருந்து நம்ம லேண்டில் தான் ஜாயிண்ட் ஆகுது. பாதை வந்து வேறு கிராமம், நிலம் வேறு கிராமத்தில் இருக்குது. நம்ம இடத்துல இருந்தால் அந்த கிராமத்துடைய எல்கை ஆரம்பிக்குது. இதில் நல்ல சமதளமான பூமி. கிழக்கு பகுதியில் கிராமத்துலேருந்து வரக்கூடிய 30 அடி பாதை, மேற்கு பக்கம் குளம் இருக்குது. தென்பகுதியில் ஒரு 6 ஏக்கர் வேலி போட்டு ஒரு சின்ன இடம். வடப்பக்கம் இந்த பில்டிங்கு, இந்த வேலிலாம் ஒரு 4 வருஷத்துக்கு முன்னால் இந்த பூமியை வாங்கி கொடுத்து வேலிலாம் போட்டு கொடுத்தோம். நல்ல நீளமாக இருக்குது. நியர்லி ஒரு 700 to 800 அடி கிழக்கு மேற்க நீளமாக இருக்குது. பொதுவாக இங்கே விண்டு மில்லோ ஹை டென்ஷன் பவர் லைனோ இல்லை. சமதளமான பூமி. மழை காலத்தில் ஒரு 20 டன் வெஹிக்கிள் வரக்கூடிய நல்ல அகலமான பாதை, ஒதுக்குப்புறமான இடம். இதில் 3 கையெழுத்து. பேரண்ட் டாக்குமெண்ட் 1993 ஆரம்பிக்குது. அதில் கரண்ட் சேல்டிலாம் நடந்திருக்குது. தேவைப்படுறவங்க மறக்காமல் சேனலோட நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள். இது நாள் வர சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நண்பர்களுக்கு ஃபார்வர்ட் பண்ணுங்கள். விவசாயத்தை வாழ விடுங்க. நன்றி.